அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஹோட்டல் கெட்டி சட்னி வீட்டில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. எண்ணெயில் நல்லா வதக்கணும் வெங்காயம், பூண்டு, இஞ்சி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. புளியும் கொஞ்சமாக சேர்த்துட்டு கடைசியாக இதில் வந்து நாம் பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். இதுதான் டேஸ்ட்டு கொடுக்க போகிறதுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இப்போ இதையெல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலே இதெல்லாம் வந்து நல்லா வதங்கணும் உங்களுக்கு. நம்ம எப்பயுமே ஹோட்டலுக்கு போகும்போது வந்து இந்த சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும், வீட்டில் வரவே வராது. அதுக்கான சீக்ரெட் தான் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட நாம் சில ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்க்க போகிறோம். இதுலேயே வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கணும், கொஞ்சமாக உடச்ச கடலையும் சேர்த்துக்கணும். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சேர்த்தாதாங்க உங்களுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்குங்க கொஞ்சமாக. கடைசியாக கொஞ்சமாக உப்பு, கூடவே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லியும் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ தாளிப்பு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இதை நல்லா வந்து நாம் எண்ணெயில் நல்லா பொரிச்சிட்டு இதை வந்து நம்ம அந்த சட்னியில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த சட்னியில் சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வெ வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹோட்டல் டேஸ்ட்டில் சட்னி ரெடி. இப்போது இதை சாப்பிட்டுட்டு உங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து இதை நீங்கள் எப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கேட்பாங்க பாருங்கள். வீட்டில் நீங்கள் செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.